இங்கே பாருங்கள், லொக்கேஷனை பாருங்கள். அடாடாடாடாடா, அருமையாக இருக்குது போங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ முத்துப்பேட்டை ஊருக்குள்ளே வந்தாச்சு. முதல் முறையாக முத்துப்பேட்டை நம்ம வரோம். இதான் வந்து முத்துப்பேட்டை மெயின் பஜார். ஓகே மேலே முத்துப்பேட்டை தர்காக்கு முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கோம். நம்ம அந்த வேதாரண்யம், கொடியக்கரை, தோப்புத்துறை எல்லாமே இங்கிட்டு போக போகிறோம். நம்ம பசிக்கு வந்து இப்போ ஆப்பிள் பழங்கள் சாப்பிடுவோம். இது வரைக்கும் என்னுடைய பயணத்தில் இப்படி ஒரு சாலையில் நான் பயணம் பண்ணதே இல்லை. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அழகான இடங்கள்லாம் நிறையா இருக்குது. அடாடாடாடாடாடா, இங்கே பாருங்க, பசுமையாக இருக்குங்க. அது வரைக்கும் பசுமையாக இருக்குது. கூமாப்பட்டியை விட அழகாக இருக்குது. துளசியாப்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்கு முன்னாடி நிற்கிறோம். ஜில்லுன்னு காத்துங்க, வேற லெவலுங்க இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப டப்ரஸனாக இருக்கா? இந்த மாதிரி வண்டி எடுத்துட்டு ஊர் ஊராக சுத்துங்க. ஐயோ அம்மா, இப்பெல்லாம் இருக்குது தமிழ்நாட்டில், வேற லெவல். அட்டாடாடாடா, நல்லா இருக்குங்க. நல்லா சூடாக மொறு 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 இருக்குது. வேதாரண்யம் அந்த ஊருக்கு நம்ம வந்தாச்சு. அழகா மேலே லைட் ஹவுஸ் மேலே இப்போ நம்ம மாடிப்படியில் மேலே ஏறி போகிறோம். லைட் ஹவுஸ் மேலே போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கோடியக்கரை அந்த லைட் ஹவுஸ் மேலே வந்து நிற்கிறோம். இந்த படிக்கட்டு பாருங்கள், இவ்வளோ தூரம் நம்ம மேலே ஏறி வந்திருக்கோம். நம்ம இந்தியாவில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் இந்த மாதிரி நிறையா இருக்குது. நீங்களும் இதே போல் இந்தியாவை சுற்றி பார்க்கணும், குறிப்பாக மலேசியாவில் உள்ள மக்கள், வெளிநாட்டில் உள்ள மக்கள் இந்தியா வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஏஐபி ஹாலிடேஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஏஐபி ஹாலிடேஸ் இந்தியா முழுக்குமே சிறப்பு சுற்றுலா பேக்கேஜ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இந்தியாவை சுற்றி பார்க்குறது இனி ரொம்ப ரொம்ப சுலபம். மேலும் தகவலுக்கு கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்தியாவை ஜாலியாக சுற்றி பாருங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினம் வந்து நேற்று ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துருப்போம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ அதிராம்பட்டினத்துலேருந்து கிளம்பி அப்படியே எங்கிட்டு வாங்க சேர்த்து. இப்போ அதிராம்பட்டினத்துலேருந்து கிளம்பி அப்படியே முத்துப்பேட்டை வழியாக அந்த கோடியக்கரை இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வேளாங்கண்ணி வரைக்கும் ஒரு பயணம் பண்ண போகிறோம். போகலாமா? தம்பி தான் வந்து நமக்கு ஃபுல்லாக சுற்றி காமிச்சாங்க அதிராம்பட்டினத்தை.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் துவா வச்சுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரிதா, நல்லா இருக்கா?
நல்லபடியாக போயிட்டு வாங்க
அசர்த்து சப்போர்ட்டு ஃபுல்லாமே நிறைய.
வந்தவனும் அறிமுகம்.
ஆமாம், அதிராம்பட்டினம் மக்கள் நிறைய பேர் நம்ம கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணி நல்லா ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம்.
இன்ஷா அல்லாஹ்.
அதிராம்பட்டினம் ஊர் அருமையாக இருக்குது ஊர். வாங்க, இன்னும் அடுத்தடுத்த ஊர் அப்படியே பார்க்கலாம். சரி, ஆமாம்,
எல்லாரும் வந்து பாருங்க, அதெல்லாம் பண்ணது வாங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே,
துவா செய்யுங்க.
சரி சரி, வாங்க கிளம்பலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கிளம்புறோம். போகிறதுக்கு முன்னாடி இங்கே அவல் மில்க்னு ஒன்று ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ சாப்பிட வந்திருக்கோம். அவல் மில்க் அந்த பாருங்க, நல்லா ஐஸ்கிரீம்லாம் போட்டு அவல் மில்க்கு.
கீழே போட்டோம்,
பாருங்க எப்படி இருக்குன்னு. அவல் போட்டு மில்க்கு, அதுக்குள்ளே ஐஸ்கிரீம்லாம் இருக்குது.
பருப்பு, பாதாம் எல்லாம் போட்டுருக்கு,
பிஸ்தா, பாதாம், முந்திரி,
வாழைப்பழம்.
வாழைப்பழம் எல்லாம் ஒரு மாதிரி மாப்பிள்ளை ஜூஸ் மாதிரி
நீங்களும் வந்து குடிக்கலாம், எல்லாரும் வரலாம்.
நல்லா இருக்கு. ஓகே சட்டா, பாய் பாய் பாய். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதிராம்பட்டினம் அவுட்ரு வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம அடுத்து அப்படியே முத்துப்பேட்டை போகிறோம். முத்துப்பேட்டை ஓகே, இங்கேருந்து முத்துப்பேட்டை போகிறோம். முத்துப்பேட்டை வந்து ஒரு 14 கிலோமீட்ரு. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிராம்பட்டினம் தாண்டி முத்துப்பேட்டை. ஆனால் இது ரெண்டு ஊருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லை, அதாவது மாவட்ட எல்லை வேறு வேறு. அது தஞ்சாவூர் மாவட்டம், இது வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டம் எல்லையை தாண்டி நம்ம நிற்கிறோம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன செய்கிறோம்னா அப்படியே எல்லையை தாண்டி வந்தோன்னே பாருங்கள், ஒரு ஆறு ஓடுது. ஆறா நதியா தெரியல, நல்லா இருக்குது, பசுமையாக இருக்குது. இந்த சைடு பார்த்தா ஃபுல்லாக வயல்வெளியாக இருக்குது. காமிக்கிறேன், இங்கே பாருங்க, பசுமை ஆரம்பிக்குதா? வாங்க, இனிமேல் இப்படி பசுமையாக பார்க்கலாம் நம்ம. வாங்க தம்பிகளா, எல்லாம் தம்பிகள் வந்து முத்துப்பேட்டை நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் வண்டி நிப்பாட்டி பார்க்குறாங்க. பார்த்து பின்னாடி விழுந்துரு, இங்கிட்டு வாங்க. சரி ரைட்டு, இங்கே வாத்தா, அப்படி வாத்தா. என்னத்தா ஸ்பெஷல் உங்கள் ஊரில்?
எங்கள் ஊரில் வந்து நைட் ஆனால் என்னடா ஸ்பெஷல் நம்ம ஊரில்?
அலையாத்தி காடு ஸ்பெஷல்ண்ணே.
அலையாத்தி காடு ஸ்பெஷலு.
Tourist place.
அலையத்துக்காரங்கன்னா எங்கே இருக்குது?
Tourist place.
லகூனு.
அப்படியா?
தர்கா இருக்குது.
ஆ, தர்கா. சரி.
அலையாத்தி காடும் தர்காவும் ஸ்பெஷல்.
சரித்தா, சரி, நல்லது, சந்தோஷம்.
என்ன சொன்ன?
ம் ஓகே, நம்ம வந்து இப்போ முத்துப்பேட்டை ஊருக்குள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முத்துப்பேட்டை பெண்கள் ரஹ்மத் பெண்கள் மெட்ரிக் பள்ளி இருக்குது. இங்கேருந்து நம்ம அப்படியே ஊருக்குள்ளே போகலாம். இது முத்துப்பேட்டை தர்கா போகிற வழி. வாங்க போகலாம். முத்துப்பேட்டை ஊருக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். முதல் முறையாக முத்துப்பேட்டை நம்ம வரோம். முத்துப்பேட்டை அந்த பழைய பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நிற்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முத்துப்பேட்டை மெயின் சிக்னல். இந்த சைடு போனோம்னா அப்படியே ஃபுல்லாக வந்து மார்க்கெட்டு. இந்த பாருங்கள், இதான் வந்து முத்துப்பேட்டை மார்க்கெட். அதாவது வந்து நம்ம கார்லாம் வந்து பார்க் பண்ண முடியல, கொஞ்சம் எல்லாம் குறுகியதாக இருக்குது. இதான் வந்து முத்துப்பேட்டை மெயின் பஜார். ஃபுல்லாக எல்லாம் வாழைக்காய் கடை, பூக்கடை அப்படின்னு இருக்குது. இந்த சைடு போனோம்னா ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அழகான மல்லிகை பூவாக இருக்கே. இது வந்து மெயின் ரோடு, அந்த வழியாக தான் நம்ம வந்தோம். பழைய பேருந்து நிலையம் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம ஊர் டீ கடை, திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை. ஓகே மேலே முத்துப்பேட்டை தர்காக்கு முன்னாடி நின்னு பேசிகிட்டு இருக்கோம். அலைக்கும் சலாம். நல்லா இருக்கும் தா, நல்லா இருக்கும் தா. ஸோ முத்துப்பேட்டை அப்படின்னாலே தர்கா ஃபேமஸ். ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அண்ணனுடைய நண்பர். எப்படி ஜாகிர் ஹுசேன் அண்ணன், அண்ணன் பேர் ஜாகிர் ஹுசேன்.
ஜாகிர் ஹுசேன். ஆமாம்,
அண்ணன் தான் வந்து வழியை காமிச்சு கூப்பிட்டு வந்தாங்க. நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஓகே,
ஓகே ஓகேண்ணே, ஓகே. சொல்லுங்கண்ணே, உங்கள் ஊரில் என்னென்ன ஃபேமஸ்?
இங்கே இந்த தர்கா ஃபேமஸ்ஸு, அஞ்சுக்கறி சாப்பாடு ஃபேமஸ் இருக்குது.
ஆ, அஞ்சக்கறி. ஆ, இந்த ஏரியா ஃபுல்லாமே அஞ்சக்கறி.
அஞ்சுக்கறி தான் எல்லாம் சகஞ்சாப்பாடு, இது தான் ஃபேமஸ் இங்கே.
சரி சரி.
இங்கே அலையாத்தி காடு ஒரு இடம் இருக்குது, அதனால ஃபேமஸாக இருக்கும் இங்கே.
ஆ ஓகே.
மற்றபடி எல்லாமே இங்கே ஃபேமஸான இடம் தான், பழமை வாய்ந்த இடம், வரலாறு மிக்க இடம் இது முத்துப்பேட்டை.
ஆ, அந்த மாதிரி நிறையா இருக்குது.
நிறைய இடங்கள் இருக்கிறது.
ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே இதான் பாருங்கள், இதான் தர்கா, முத்துப்பேட்டை தர்கா பார்த்துக்குங்க.
ஆமாம், மலேசியா அங்கே போகிறது, அங்கே
நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் வரும் பாப்பையே.
எல்லா இதுவுமே மாமா பார்த்துக்கிட்டே இருப்போம்.
இந்த ஹாய் சொல்லுங்க.
சரி, இல்லை இல்லை, பேசு பேசு பேசு
இருக்கட்டும் இருக்கட்டும், அதில் என்ன இருக்குது?
சும்மா சும்மா சலாம் சலாம் சொல்லுங்க.
பேசு பேசு, இல்லை இல்லை, பேசுங்க பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆ ஓகே பாபா, சலாம் அலைக்கும். துவா செய்யுங்க. அழகா பாருங்க முத்துப்பேட்டை தர்கா. அப்படியே ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வரணும். ஸோ மேப்பில் வந்து நீங்கள் லொக்கேஷன் போட்டுக்குங்க. அப்படியே இந்த ஊர் எங்கிட்டு போகிறது? எங்கிட்டு வேதாரண்யம் தோப்புத்துறை போகலாம், இப்படியே போகலாம். சரி ரைட் ஓகே. இப்படியே போனோம்னா நம்ம வேதாரண்யம் தோப்புத்துறை போகலாம். நம்ம வந்து இந்த தர்கால இருந்து இப்படியே ரூட்டு போனோம்னா நம்ம அந்த வேதாரண்யம், கோடியக்கரை, தோப்புத்துறை எல்லாமே எங்கிட்டு போக போகிறோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, அப்படியே அந்த ஊரையும் நம்ம பார்த்துட்டு போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு தான் எக்ஸ்ட்ரா வந்து பழம் வாங்கி வச்சுருக்கோம். என்ன அப்படின்னா நமக்கு வந்து வர்ற வழியில் எதுவும் ஹோட்டலு சாப்பாடு கிடைக்கல அப்படின்னா பழமாவது சாப்பிட்டுக்கலாம். அதனால் இப்போ வந்து நம்ம இப்போ அடுத்து கோடியக்கரை போகிறோம். அந்த முத்துப்பேட்டை தர்காலேருந்து அப்படியே ஒரு ரோடு, கிராமத்து ரோடு, அவ்வளோ பசுமையாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஃபுல்லாக பசுமையான ஒரு ரோடு. ஆனால் ரோடு சின்ன ரோடு தான், ஃபுல்லாக தென்னந்தோப்பாக இருக்குது. இந்த ரோடு வழியாக வந்து நம்ம இப்போ பயணம் பண்ணுறோம். பசிக்குது, அதனால் வந்து நம்ம பசிக்கு வந்து இப்போ ஆப்பிள் பழங்கள் சாப்பிடுவோம். வெட்டுறதுக்கு கத்தியே இல்லையா, ராம்நாடுக்கானுக்கு பல்லே கத்தி, வல்லவனுக்கு பல்லும் ஆயிரம். ஓகே நண்பர்களே, இங்கேருந்து இப்போ கோடியக்கரை போகிறோம். கோடியக்கரை இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்ரு. அழகாக பசுமையான ஒரு வழியில் போகிறோம். இது வரைக்கும் நம்ம வந்த பாதைகளில், கடலோர பயணங்களில் எனக்கு இந்த சாலை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இது ரெண்டு பக்கமும் நல்லா பசுமையாக இருக்குது, நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று, மேகமாக இருக்குது பாருங்கள். ஏசி கூட போடலை. நம்ம முத்துப்பேட்டையிலேருந்து நம்ம கோடியக்கரை போகிற ரோடு, இந்த ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் என்னுடைய பயணத்திலே இப்படி ஒரு சாலையில் நான் பயணம் பண்ணதே இல்லை. அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த வீடு பாருங்கள், அழகாக வந்து ஒரு குடிசை அழகாக இருக்குது. இங்கே நிறையா ஃபோட்டோலாம் நான் எடுத்துக்கிட்டேன். வாங்க அப்படியே ரோடு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கிட்ட ஒரு போர்வை இருக்குது பாருங்கள், பச்சை பசுமையாக ஒரு போர்வை, அந்த போர்வையை காமிக்கிறேன் வாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அழகான இடங்கள்லாம் நிறையா இருக்குது. நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சு இப்படி வந்து ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஊரும் போய் சுற்றி பார்க்குறத உண்மையிலேயே இப்போ தான் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக உணர்றேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து நம்ம முத்துப்பேட்டையிலேருந்து கோடிக்கரை போகுது, சரிங்களா? இதுதான் வந்து மெயின் ரோடு. இந்த ரோட்டில் அப்படியே வலது பக்கம் நான் பார்த்தோன்னே வண்டியை நிப்பாட்டிட்டேன். இது வந்து ஒரு அழகிய கிராமம் அந்த சைடு. பாருங்க, வாங்க, பார்த்தா அசந்துருவீங்க நீங்கள். இதில் தான் கவனமாக நடக்கணும், ஃபோனை தண்ணிக்குள்ளே போட்டுறக்கூடாது. ஐயா இது ஸ்ட்ராங்காக இருக்குமா? வாங்க வாங்க, இங்கே வாங்க. அடா இங்கே வாருங்க. ஆஹா ஆஹா, அருமையாக இருக்கு மக்களே. Sir super super. ஆஹா, இந்த பாருங்க, பசுமை போர்த்திய போர்வை மாதிரி என்ன எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்க. அழகான ஒரு நல்லா இருக்குங்க இந்த ரோடு, நல்லா அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்குங்க, அது வரைக்கும் பசுமையாக இருக்குது. இங்கே பாருங்க, பின்னாடி அக்கா களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. செம்ம வேற லெவல். இதில் முக்கியமான என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஒரு புயல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது மழை பெய்யும் தொடர்ந்து 3 நாள் அப்படின்னு தமிழ்நாட்டு ஃபுல்லாமே.
அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மேகமாக வேறு இருக்கா, குளு குளு குளுன்னு இருக்குது. இதே மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 30 நாளைக்கு நல்லா சுற்றி பார்க்கலாம் ஜாலியாக. செம்மையாக இருக்குது. நிறையா ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேன். வாங்க இன்னும் நம்ம பயணத்தில் அப்படியே போவோம். வேறு லெவல். நல்லா இருக்கீங்களா? சரி, ஆ பாய், நல்லா இருக்கீங்களா? ஓகே பாய். பாயும் ஃபோட்டோ எடுக்க வந்திருக்காங்க. Okay bye, okay bye. நானும் உன்னை மாதிரி சின்ன வயசில் இப்படிலாம் குளிச்சிருக்கேன்டா. இப்போ பாரு, இந்த இதில் நடக்கக்கூட முடியல. முன்னெல்லாம் ஓடுவேன், இப்போ தத்தக்கா புத்தக்கா நடக்க முடியாது. என்ன நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா. ஓகே. ஊர் பேர் என்னது?
தில்லைவிளாகம் மேலக்காடு.
என்னது?
தில்லைவிளாகம் மேலக்காடு.
மேலக்காடு. ஆ, மேலக்காடு ஊர் பேர். ஸோ அண்ணன் இந்த ஊர். ஓகேண்ணே, அருமையான ஊராக இருக்குண்ணே. ஆ, கூமாப்பட்டியை விட அழகாக இருக்குது. டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு.
பாய் பாய் காட்டுங்க. இங்கே பாய் காட்டுங்க.
ஸோ இதுதான் வந்து அக்கா வீடு. அக்கா சரிக்கா, போயிட்டு வரோம். Okay, tata, bye bye.
பாய் பாய்.
ஆஹா பாருங்க, நம்ம வந்து ஏசிலாம் போடல, கதவை திறந்து விட்டு போயிட்டு இருக்கோம். அடடடடா, அப்படியே பேக்ரவுண்டு பாருங்க. இங்க பாருங்க, அழகா பசுமையாக இருக்கா. சூப்பரான காட்சிகளை பார்த்துட்டே போயிட்டு இருக்கோம் மக்களே. ஓகே, இப்போ நம்ம அடுத்த வர்ற வழியில் துளசியாப்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்கு முன்னாடி நிற்கிறோம். இங்கே முன்னாடி ஒரு பாலம், ஒரு நதி, ஒரு ஆறு ஓடுது. வாங்க அதை போய் பார்க்கலாம். ஆஹா ஆஹா ஆஹா, இங்கே பாருங்க, குளு குளு குளுன்னு காற்று. ஸோ நம்ம வந்து ஒரு பாலத்து மேலே நிற்கிறோம். அந்த துளசியாப்பட்டினம் ஆரம்பத்தில் இந்த பாலம் இருக்குது. இது வந்து வளவன் ஆறுன்னு சொல்கிறாங்க இந்த ஆறு பேர். ஆஹா, ஜில்லுன்னு காற்றுங்க, வேற லெவலுங்க இருக்குங்க. ஏங்க செம்மையாக இருக்குங்க. இங்கே வாங்க, இங்கே பாருங்க, லொக்கேஷனை பாருங்க. அடாடாடாடாடா, அருமையாக இருக்குது போங்க. லொக்கேஷனை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வேற லெவலுங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்குங்கன்னு. உங்களுக்கு ரொம்ப டப்ரஷனாக இருக்கா? இந்த மாதிரி வண்டி எடுத்துகிட்டு ஊர் ஊராக சுற்றுங்க. என்ன என்ன எந்த இதுவும் வராது. எவன் திட்டுறானா உங்களை? என்ன வீட்டில் பிரச்சனையா? வண்டி எடுத்துகிட்டு பேசாம கிளம்பி இருக்கிற மாதிரி. பெட்ரோல் விலை தான் கூட இருக்குது, 105 ரூபா. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து திருவாரூர் மாவட்டம் சரிங்களா, முத்துப்பேட்டை. அதை தாண்டி இப்போ வந்து நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம் உள்ளக்க வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேதாரண்யம் அந்த ஏரியாக்குள்ளே வந்தாச்சு. ஐயோ அம்மா, உண்மையிலேயே நம்மளுடைய இந்த ராமநாதபுரம் டு இந்த ஈசிஆர் ரோடு பயணத்துலேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பயணம் இந்த முத்துப்பேட்டையை தாண்டி உண்மையிலேயே மனசு குளிர்ச்சியாக இருக்குது. சொல்ல வார்த்தைகளே இல்லை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது என்ன, இதெல்லாம் என்ன மரம்? மூங்கிலா? சவுக்கு. இந்த இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து சவுக்கு மரம். எல்லாம் இந்த மாதிரி நிறைய தோட்டங்கள் இருக்குது இந்த சைடு. அதே போல் இந்த சாலைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து ஒரு சாலை இருக்குன்னா ரெண்டு பக்கமும் செடி தான் வேலியே. இந்த மாதிரி சின்ன சின்னதாக செடி வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன செடி?
என்ன செடின்னு தெரியல. என்ன இந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது பாருங்கள். அதுலேயும் வீடுகள்லாம் வந்து தோட்டத்துக்குள்ளேயே வீடு வீடு இருக்கிறதே தெரியல. இப்போல்லாம் இருக்குது தமிழ்நாட்டில், வேறு லெவல். ஓகே, இங்கே வாங்க. இங்கே வந்து அழகாக சின்னதாக வந்து ஒரு தோப்பு இருக்குது. இப்போ தான் தென்னை மரம்லாம் வச்சுக்கிட்டு வர்றாங்க. அட்டா நல்லா இருக்குங்க. இவ்வளோ மண்ணே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா ஒரு பொழு பொழுன்னு இருக்குது மண். வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அப்படியே உங்கள் ஊரில் அந்த பசுமையான இடங்களை பார்த்தோன்னே அப்படியே நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக வந்தது.
ம். Right right right.
அதனால் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கீங்களா?
இருக்கு.
மண் இது என்ன நல்ல மண்ணாக இருக்கே, என்ன மண் இது?
சும்மா மணல் தான்.
இந்த மண்ணுக்கு பேர் என்னது?
புழுதி மண்ணுன்னு பேர்.
புழுதி மண்ணா இது?
புழுதி மண். ஆ, செம்மண் இல்லை.
செம்மண் இல்லை. ஆனால் இருந்தாலும் நல்லா பசுமையாக இருக்குது.
ஏன்னா அந்த புழங்குறதுக்கு மழை காலத்துல எல்லாம் சேறு கீறு ஒன்றும் இருக்காது. சிவனேன்னு தண்ணி ஓடி போனோன்னா இந்த மாதிரியே கிடக்கும்.
அப்போ தண்ணிலாம் எங்கேருந்து வருது? எல்லாமே காவேரியா?
மழை பெஞ்ச மழை இல்லை, இங்கே காவேரி தண்ணி கிடையாது, மழை தண்ணி தான்.
மழை தண்ணி தான். பக்கத்தில் அந்த ஆறுலாம் ஓடுது.
அது வடிகால். அங்கே ஒரு அந்த வாய்மேட்டுக்கு அந்த பக்கம் இருக்கும் ஒன்று, அதுவும் வடிகால். இங்கே பாய்ச்சல் வாய்க்கால் இங்கே கிடையாது.
ஆனால் இயற்கையாகவே பசுமையாக இருக்குது
ஏற்கனவே இந்த வருஷம் மழை கம்மி, கூடவில் கூடுதல் மழை அதிகம்.
கூட. அப்படியா? ஆமாம், மலையிலே இருந்து நல்லா பசுமையாக இருக்குங்க, அழகாக இருக்குங்க.
அது அது ராமநாதா நான் அங்கே வந்திருக்கிறேன்.
நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம். ஆ, அப்படியா? ஓகே, வாங்க அப்படியே பயணத்தை போவோம். சூப்பர் பயணம் இன்னைக்கு. போகிற வழியில் வந்து ஒரு டீ கடை இருக்குது, வாங்க டீ பப்ஸு ஏதாவது சாப்பிடுவோம். அதுவும் கடை அழகாக இருக்குது, சூப்பராக நல்லா குடிசையெல்லாம் போட்டு. ஹார்லிக்ஸ் இருக்கானே. என்ன என்ன இருக்கு சாப்பிட?
பருப்படை தான் இருக்குது. ஸ்வீட் போண்டா, ஸ்வீட் பூரி சூடாக இருக்குது போட்டது.
பருப்பு வடை கொடுங்க, பருப்பு வடை கொடுங்கண்ணே.
ஆமாம் சார், பருப்படை சூடாக இருக்குது.
எது சூடாக இருக்கோ கொடுங்கண்ணே. ஆ, கொடுங்கண்ணே. ஆ பாருங்கள், அழகான ஹார்லிக்ஸ் நண்பர்களே பாருங்கள். இதான் வந்து பருப்பு வடை, நல்லா சூடாக போட்டிருக்காரு அண்ணன். போகிற வழியில் இந்த டீ கடை இருக்குது. அதுவும் இந்த சைடு ஃபுல்லாக வயல்வெளி. ஆனால் இங்கிட்ட மட்டும் இப்போ விவசாயம் இல்லை, இப்போதான் உழுது போட்டிருக்காங்க. நல்லா சூடாக மொறு மொறு மொறுன்னு இருக்குது. இந்த பயணத்தில் சாப்பாடே இல்லை, ஃபுல்லாக ஆப்பிள், ஆரஞ்சு, இந்த மாதிரி வடை, போண்டா. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம கடைசியாக வேதாரண்யம் அந்த ஊருக்கு நம்ம வந்தாச்சு. வேதாரண்யம் வந்து இப்போ நம்ம வந்து நேரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி 5 ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா ஊர்கள் இருக்குது. ஆனால் 5 மணிக்கு மேலே இருட்டாயிருச்சுன்னா நம்ம எடுக்க முடியாது. வாங்க வேதாரண்யம் உள்ளக்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க போகலாம். ஓகே, வேதாரண்யம் ஊருக்குள்ளே வந்தாச்சு. அழகாக ஆப்போசிட்டில் அப்படியே ஒரு கோயில் கோபுரம் தெரியுது பாருங்கள். இப்போ வலது பக்கம் போனோம்னா நம்ம வந்து கோடியக்கரை போயிடலாம். கோடியக்கரை அந்த கடற்கரைக்கு போயிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து கோடியக்கரை அப்படிங்கிற ஊருக்கு வந்தாச்சு. அழகிய கிராமம், பெரிய காடு, அதுக்கு மத்தியில் பின்னாடி கடற்கரை. இப்போ நம்ம வந்து இங்கே கோடியக்கரையில் உள்ள அந்த லைட் ஹவுஸ், ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா கடல்லேருந்து நம்ம பார்ப்போம் இல்லையா, அந்த லைட் ஹவுஸ் பார்க்க நம்ம வந்திருக்கோம். இப்போ உள்ள அலோடு இருக்குது. மணி வந்து கரெக்டாக 5 மணி ஆகுது. வாங்க நம்ம இப்போ உள்ளே போகலாம். ஓகே, உள்ளே வந்து ஒரு ஆளுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து 10 ரூபா மட்டும்தான். 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அலோடு இருக்குது. ஓகேங்களா, வாங்க. இப்போ நம்ம கரெக்டாக 5 மணிக்கு வந்துட்டோம். நீங்கள் 5:30க்கெலாம் வந்தீங்கன்னா அலோடு இல்லை. அழகாக மேலே லைட் ஹவுஸ் மேலே இப்போ நம்ம மாடிப்படியில் மேலே ஏறி போகிறோம். ஓ, இதை சுற்றி வந்து நிறையா பூங்கா இருக்குது, நிறையா பார்க் இருக்குது இதை சுற்றி. இங்கே வந்து செருப்பை நீங்கள் கழட்டிட்டு தான் போகணும் மேலே. லைட் ஹவுஸ் மேலே போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கோடியக்கரை அந்த லைட் ஹவுஸ் மேலே வந்து நிற்கிறோம். கடற்கரை ஆப்போசிட்டில் நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று, அப்படியே பார்த்தா அழகான கோடியக்கரை கிராமம் தெரியுது. ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் மேலே ஏறி வர்றதுதான் தலை சுற்றிடும் உங்களுக்கு பார்த்துங்க, அவ்வளோ உயரம் மாதிரி. இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இதான் வந்து அந்த கிராமம். அதுலேருந்து தான் நம்ம வந்தோம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடல். இதான் கோடியக்கரை கடல். 220 படிக்கட்டு மேலே ஏறி வந்திருக்கோம் பார்த்துங்க, அவ்வளோ தூரம் மேலே. அதே போல் இங்கிட்டு பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளிக்காமி இதெல்லாம் நீங்கள் பறக்க விடக்கூடாது. ஏன்னா ஃபுல்லாக வந்து ரிசர்ச்சட் ஏரியா, ஆமாம், பாதுகாப்பான ஏரியா. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபோட்டோ வீடியோ இங்கிட்டு இந்த சைடு எடுத்துக்கலாம். இந்த படிக்கட்டு பாருங்கள், இவ்வளோ தூரம் நம்ம மேலே ஏறி வந்திருக்கோம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து மேலே ஏறிட்டு வந்தாச்சு. ஆனால் தலையெல்லாம் சுத்தம் அந்த அளவுக்கு இருக்குது, பார்த்துக்குங்க. அதே போல் இங்கே வந்தீங்கன்னா அப்படியே அழகாக ஒரு பார்க் இருக்குது. நீங்கள் மாலை நேரத்தில் வந்தீங்க அப்படின்னா அழகாக சுற்றி பார்க்கலாம். 3 மணிக்கு வாங்க, நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு இந்த பிள்ளையெல்லாம் விளாட்றதுக்கெல்லாம் இடம் இருக்குது, நல்லா இருக்குது. அத்தா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சௌகரியமாக இருக்கீங்களா?
ஓகே, நல்லா. இப்போ இங்கே நம்ம என்ன ஊர்? வேதாரண்யம்.
வேதாரண்யம் கோடைக்காடு,
வேதாரண்யம் இது வந்து கோடைக்கடை, கோடியக்கரை, முன்னாடி கோடைக்காடு.
கோடைக்கரை இது. முன்னாடி வந்து கோடைக்காடு.
ஆமாம், சரி. இப்போ அங்கே என்ன சுற்றுலாத்தலம் இருக்குது வேதாரண்யத்தில்?
வேதாரண்யத்தில் பீச் இருக்குது, இதே மாதிரி கடற்கரை பீச் இருக்குது.
கடற்கரை இருக்குது. ஓகே, அப்புறம் அடுத்து போனால் வேளாங்கண்ணி, நாகூர் தான்.
வேளாங்கண்ணி நாகூர் தான் அடுத்து.
சரி தான்.
நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்துலேயும் நியூ பீச் இருக்குது.
நாகப்பட்டினம். ஓ, நாகூர் வேறு நாகப்பட்டினம் வேறையா?
நாகப்பட்டினம் வேறு, நாகப்பட்டினம் தான் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்.
ஓ, டிஸ்ட்ரிக் நாகூர் ஊர்,
நாகூர் வந்து தனி ஊர், அது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ளது அது.
ஊர் தர்கா. ஓ சரி சரி சரிங்கப்பா.
ஓகே.
அட்டடா, நல்லா அழகாக சூப்பராக வந்து பராமரித்து பூங்கா மாதிரி செட் பண்ணுறாங்க. நல்லா அழகாக இருக்குது. பாருங்கள், அருமையான ஒரு இடம். குழந்தைகள்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா மேலே ஏறிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கீழே வந்து இந்த மாதிரி விளாண்டுக்கலாம். அங்கிட்டு பக்கத்துலேயே கடற்கரை இருக்குது. ஆனால் நம்ம அங்கே போய் பேச முடியாது. அதனால் வந்து இப்போவே நான் டாட்டா பாய் பாய் சொல்லிக்கிறேன். நாளைக்கு அடுத்து வந்து அப்படியே வேதாரண்யம், அப்புறம் வந்து வேளாங்கண்ணி, என்ன நாகூர், எல்லா ஊரும் நம்ம அடுத்தடுத்து போகிறோம். அடுத்து நாளை வீடியோவில் சந்திப்போம். ஓகேங்களா? டாட்டா பாய் பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய் பாய்.